கொரொனா தொற்றால் இறந்த வெளியூர் நபரின் உடலை கபர்ஸ்தானில் புதைக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியரிடம் மனு. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுகா காரத்தொழுவைச் சேர்ந்தவர் விவசாயி முகமது. இவருக்கு கடந்த ஏழாம் தேதி கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று இரவு இறந்துள்ளார். இவரது உடலை அடக்கம் செய்ய கோவையில் உள்ள கபர்ஸ்தானில் இடம் தர மறுப்பதாக இறந்த முகமதுவின் மகன் அப்துல் ஹக்கீம் தெரிவித்தார். கபர்ஸ்தானுக்கு உட்பட்ட பகுதிகளில் பெருந்தொற்றால் நிறைய இறப்புகள் ஏற்படுவதாகவும் அவர்களுக்கே இடம் இல்லாத சூழல் இருப்பதால் வெளி மாவட்ட ஆட்களுக்கு இடம் தர முடியாது எனவும் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து கொரோனா தொற்றால் இறந்த தனது தந்தையை அடக்கம் செய்ய இடம் கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் நாகராஜன் மாநகராட்சி ஆணையர் குமரவேல் பாண்டியனிடம் பேசி குனியமுத்தூர் பகுதியில் புதிதாக ஒதுக்கப்பட்ட கபர்ஸ்தானில் புதைக்க ஏற்பாடு செய்து தர இருப்பதாக கூறப்படுகிறது. கொரோனா தொற்றால் ஒருவர் இறந்தால் அவரது உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க மூன்று மணி நேரத்திற்கு மேல் ஆவதாகவும் வெளியூர் நபர்களின் உடலை உடனே தர அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.